ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சிருக்கோம். இன்றைய தினம் 600வது நாமாவளியாக ஓம் பகுப்ரதாய நமஹ. முருகப்பெருமான பக்தர்களுக்கு அதிகமாக கொடுப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது இறைவன் பக்தர்களிடத்தில் அதிக அன்பு பூண்டு அவர்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ எல்லாத்தையும் கொடுக்குறாராம். ஏன்னா இறைவன் கருணாமூர்த்தி, கருணையே வடிவமானவர். அப்போ அந்த உயிர்கள் என்னெல்லாம் விரும்புதோ எல்லாத்தையும் கொடுக்குறார். அதே உயிர்கள் ஞானத்தை விரும்பும் பொழுது ஞானத்தை பிரதானமாக கொடுக்குறார். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பிரதாத்ரு அப்படின்னா கொடுப்பவன், தாராளமாக குணமுடையவன்ற அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். பிரதானம் அப்படின்னாலே கொடுத்தல், அதாவது தானம் செய்தல், இந்த அர்த்தங்களை கொடுக்கும். பிரதாயம் அப்படின்னா காணிக்கை, பரிசு. அம்பாளை வர்ணிக்கும் போது சுகப்பிரதா அப்படின்றா இல்லையா, சுகத்தை கொடுப்பவள். அது மாதிரி பிரதாத்ரு அப்படின்னா கொடுப்பவன். குமார பரமேஸ்வரன் எல்லா உயிர்களுக்காகவும் எல்லா நன்மைகளை செய்கிறார். இதில் பக்தர்களுக்கு அதிகமான வரங்களெல்லாம் கொடுக்குறாராம். பக்தர்களை என்ன நினைக்கிறாளோ அவளுக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுக்குறார். பக்தர்கள் இறைவனிடத்தில் நாட நாட என்ன ஆகும்னா தன்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் தெரிய வரும். அப்போ இந்த குறைகளெல்லாம் போக்கி ஆணவம், கர்மம், மாயை, இந்த காமக்ரோத லோப மோகம் அந்த மாச்சரியங்கள் இருக்கு இல்லையா, அப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த குறைகளெல்லாம் போக்கி உன்னை போல் நிறைவாக்கு. அதனால்தான் நீயும் நானுமாய் ஏக போகமாய் இருகும் வரை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகான்னு திருவிடைமருதூர் திருப்புகழை கேட்பார். அப்படி இந்த ஜீவன் எப்பேற்பட்டதுன்றதை உணர்ந்து, இந்த ஆத்மா எப்படி இருக்கின்றதை உணர்ந்து, அந்த பரமாத்மா எப்படி இருக்கின்றதை உணர்ந்து, அந்த பரமாத்மாவோடு இரண்டர கலக்க வேண்டும் அப்படின்ற அந்த உயர்ந்த ஞானத்தை கேட்பான். அதுதான் அவளுக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கும். பழனி திருப்பூரில் கேட்குறாரு, யானும் இங்கு உன் அடியார் போல் அருமறைகளே நினைந்து மனு நெறியிலே நடந்து அறிவை அறிவால் அறிந்து நிறைவாகி அகில புவனாதி எங்கும் வெளியுற மெய்ஞான இன்ப அமுதை ஒழியாது அருந்த அருள்வாயே. ஏன்னா எந்த ஒரு இன்பமும் திகட்டிடும். ஆனால் இறைவன் கிட்டேருந்து வரக்கூடிய அந்த மெய்ஞான இன்பம் இருக்கு இல்லையா, அந்த அமுதம், அந்த ஒழியாது அருந்த, அதுக்கு இடைவிடாமல் அதையே அனுபவிக்கக்கூடிய அந்த அருள் செய்வாய் அப்படின்ற. அப்படி இறைவன் எதை கொடுப்பார்னா அனைத்து விதமான எல்லா விதமான பாக்கியத்தையும் கொடுப்பார். அதை தான் பக்தர்களுக்கு அதிகமாக கொடுப்பவராக இறைவனை என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய குமார பரமேஸ்வரனாக வர்ணிக்கிறது. ஓம் பகுப்ரதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.